வெறும் 14 வயதே ஆன வைபவ் சூர்யவன்ஷி T20 கிரிக்கெட்டில் 3 சதங்களை அடித்து இந்த சாதனையைச் செய்த உலகின் முதல் இளம் வீரர் என்ற வரலாற்றுச் சாதனையை படைத்துள்ளார். இவர் தனது முதல் 3 சதங்களையும் 17 இன்னிங்ஸ்களில் மட்டுமே எட்டியுள்ளார். பீகார் அணிக்காக மகாராஷ்டிராவிற்கு எதிராக 60 பந்துகளில் 7 பவுண்டரி, 7 சிக்சர்களுடன் 108 ரன்கள் விளாசினார். இந்த தொடரில் சதம் அடித்த மிக இளம் வீரர் என்ற பெருமையையும் பெற்றார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிராக 35 பந்துகளில் சதம் அடித்து வேகமான இந்திய IPL சதம் என்ற சாதனையை படைத்தார். இந்தியா அணிக்காக ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிராக 32 பந்துகளில் சதம் அடித்து 144 ரன்கள் குவித்தார். இந்த அசாத்திய திறமை கொண்ட வைபவ் டிசம்பர் 12 ஆம் தேதி துபாயில் தொடங்கும் 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பையில் இந்தியாவுக்காக விளையாட உள்ளார். இந்திய கிரிக்கெட்டின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரமாக அவர் ஜொலிக்க தயாராக உள்ளார்.